ஒரு நடுத்தர குடும்பத்தில் ஒவ்வொரு புன்னகைக்கு பின்னால் சொல்லப்படாத ஒரு கதை இருக்கிறது. இது ஒரு மனிதனை பற்றியது மட்டும் அல்ல. கனவுகளுக்கும் கடன்களுக்கும் இடையில் வாழும் ஆயிரக்கணக்கான தந்தையர், தாய்மார்கள் மற்றும் குடும்பங்களை பற்றியது. Behind every smile of a middle class family lies an untold story. A story of endless struggles, silent sacrifices, and hidden battles with money. This is not just about one man. This is about thousands of fathers, mothers, and families who live between dreams and debts. இன்று அசாதாரண சுமைகளை கொண்ட ஒரு சாதாரண மனிதரான ரமேஷின் வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்போம். தனது உலகத்தின் பாரத்தை அமைதியாக சுமைக்கும் ஒரு தந்தை. Today, let us step into the life of Ramesh, an ordinary man with extraordinary burdens, a father who carries the weight of his world silently. ஒரு நடுத்தர மனிதனின் கதை. ரமேஷ் ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சாதாரண மனிதர். அவர் தனது மனைவி மீரா மற்றும் அஞ்சலி மற்றும் கரண் என்ற இரண்டு குழந்தைகளுடன் ஒரு சிறிய வாடகை வீட்டில் வசித்து வந்தார். A Story of a Middle Class Man. Ramesh was a ordinary man from a middle class family. He lived in a small rented house with his wife Meera and two children, Anjali and Karan. வெளிப்புறமாக எல்லாம் சாதாரணமாக தெரிந்தது. கடின உழைப்பாளி தந்தை, அக்கறை உள்ள தாய், கனவுகளால் நிறைந்த இரண்டு குழந்தைகள். ஆனால் புன்னகைக்கு பின்னால் ரமேஷின் இதயத்தில் ஒரு புயல் வீசிக்கொண்டு இருந்தது. From outside, everything looked normal. A hard working father, a caring mother, and two kids filled with dreams. But behind the smiles, there was a storm brewing inside Ramesh's heart. தினமும் காலையில் அவர் ஒரு கனமான பையுடனும் கனமான மனதுடனும் வீட்டை விட்டு வெளியே செல்வார். Every morning he left home with a heavy bag and a heavier mind. ஒரு தனியார் நிறுவனத்தில் அவர் செய்த வேலை வீட்டு வாடகை, குழந்தைகளின் பள்ளி கட்டணம், மளிகை பொருட்கள் மற்றும் மின்சாரம் போன்ற அடிப்படை செலவுகளுக்கு மட்டுமே அவருக்கு ஊதியம் கிடைத்தது. His job at a private company paid him just enough to cover his basics: house rent, children's school fees, groceries and electricity. ஆனால் போதுமானது என்பது ஒருபோதும் உண்மையில் போதாது. எதிர்பாராத மருத்துவ செலவுகள், விலைவாசி உயர்வு மற்றும் சமூகத்தின் வாழ்க்கை முறையை தொடர்ந்து பின்பற்றுவதற்கான தூண்டுதல் ஆகியவை அவரை மேலும் மேலும் நிதி அழுத்தத்தில் தள்ளின. But just enough is never really enough.
Unexpected medical bills, rising prices, and the temptation of keeping up with society's lifestyle kept pushing him deeper into financial stress. வேலையில் அவரது முதலாளி இலக்குகளை தொடர்ந்து கோரினார். At work, his boss kept demanding targets. வீட்டில் அவரது குழந்தைகள் மிக எளிய விஷயங்களை கேட்டார்கள். ஒரு புதிய பள்ளி பை, ஒரு கிரிக்கெட் மட்டை அல்லது சில நேரங்களில் அவர்களுடன் விளையாடுவதற்கு அவரது நேரம். ஆனால் ரமேஷ் பெரும்பாலும் சாப்பாட்டு மேஜையில் அமைதியாக அமர்ந்து மலைகள் போல் குவிந்திருந்த பில்களை பார்த்து கொண்டிருந்தார். At home, his children asked for simple things, a new school bag, a cricket bat, or sometimes just his time to play with them. But Ramesh often sat silently at the dining table, staring at the bills that piled up like mountains. அவர் தனது குடும்பத்திற்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வழங்க விரும்பினார். ஆனால் அவர் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அது ஒரு த்ரெட் மில்லில் ஓடுவது போல் உணர்ந்தார். நிறைய முயற்சி, ஆனால் முன்னேற்றம் இல்லை. He wanted to give his family a better life, but no matter how hard he worked, it felt like running on a treadmill. Lots of efforts, but no progress. சில நேரங்களில் அவர் குறுக்கு வழிகளை பற்றி யோசித்தார். அவர் உடன் இருந்தவர்கள் எளிதான கடன்கள், கிரெடிட் கார்டுகள் மற்றும் விரைவான பணத்திட்டங்கள் பற்றி கூறினார். ஆசைப்பட்டு அவர் ஒரு முறை கடன் வாங்கினார், பள்ளி கட்டணத்தை செலுத்துவதற்காக. Sometimes he thought about taking shortcuts. His colleagues told about easy loans, credit cards, and quick money schemes. Tempted, he borrowed once just to pay off school fees. ஆனால் விரைவில் ஒரு கடன் இரண்டாகவும் பின்னர் மூன்றாகவும் மாறியது. ஒரு ஓட்டையை மூட அவர் எவ்வளவு அதிகமாக முயற்சித்தாரோ அவ்வளவு அதிகமாக அவர் இன்னொரு ஓட்டையில் விழுந்தார். But soon one loan turned into two and then into three. The more he tried to cover one hole, the more he fell into another. அவரது மனைவி மீரா இந்த மாற்றத்தை கவனித்தார். ஒரு காலத்தில் மாலையில் தேநீர் அருந்திக் கொண்டே அவளுடன் சிரித்தவர் இப்போது அமைதியாக சிந்தனையில் மூழ்கி அமர்ந்திருக்கிறார். பணத்தை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இளம் பிள்ளைகள் தங்கள் தந்தை கோபமாகவோ அல்லது தொலைவில் இருப்பதாகவோ அடிக்கடி உணர்ந்தார். His wife Meera noticed the change.
The man who once laughed with her while sipping evening tea now sat silently, lost in thought. The children, too young to understand money, often felt that their father was angry or distant. ஆனால் உண்மையில் அவர் போதுமானதாக இல்லாதது, தனது குடும்பத்திற்கு அவர்கள் பெற வேண்டிய மகிழ்ச்சியை கொடுக்காதது போன்ற குற்ற உணர்ச்சியால் மூழ்கியிருந்தார். But in truth, he was drowning in silent guilt. Guilt of not being enough, guilt of not giving his family the joy they deserved. ஒரு மாலை நேரத்தில் அவரது டீனேஜ் மகன் கரண் அவர் பால்கனியில் தனியாக தலையை கைகளில் புதைத்து அமர்ந்திருப்பதை கண்டார். One evening, his teenage son Karan found him sitting alone in the balcony, head buried in his hands. Karan தயங்கினார். பின்னர் மெதுவாக, அப்பா, நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்டான். ரமேஷ் ஒரு கட்டாயத்துடன் புன்னகைத்தார். ஆனால் அவர் கண்ணீர் அவரை காட்டிக் கொடுத்தது. Karan hesitated, then softly asked, "Papa, are you okay?" Ramesh forced a smile, but tears betrayed him. முதல் முறையாக நடுத்தர வர்க்க குடும்பங்கள் கனவுகளுக்கும் கடன்களுக்கும் இடையில் எவ்வாறு வாழ்கிறார்கள், கடன்கள் மற்றும் கிரெடிட் கார்டுகள் போன்ற நிதி சிக்கல்கள் எவ்வாறு மெதுவாக மன அமைதியை கொல்லும், மேலும் தனது குழந்தைகள் அதே சுழற்சியில் செல்லக்கூடாது என்று அவர் ஒருபோதும் விரும்பாதது பற்றி அவர் மனம் திறந்து பேசினார். For the first time, he opened up about how middle class families live between dreams and debts, about how financial traps like loans and credit cards slowly kill peace of mind, and about how he never wanted his children to go through the same cycle. பணம் முக்கியம் மகனே என்று அவர் நடுங்கும் குரலில் கூறினார். ஆனால் அதை திட்டமிடாமல் குருட்டுத்தனமாக துரத்துவது வலியை மட்டுமே தருகிறது. உங்களிடம் உள்ளதை நிர்வகிக்க கற்றுக்கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளில் ஏமாறாதீர்கள். மகிழ்ச்சி என்பது நீங்கள் பணக்காரர் என்பதை உலகுக்கு காண்பிப்பதில் இல்லை, கடன் பயம் இல்லாமல் வாழ்வதில் உள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். Money is important, beta, he said with a shaky voice, but chasing it blindly without planning only brings pain. Learn to manage what you have. Don't fall for shortcuts. And remember, happiness is not in showing the world you are rich. It is in living without fear of debt. அன்றிரவு கரண் மற்றும் அஞ்சலி எந்த பள்ளியிலும் கற்பிக்க முடியாத ஒன்றை புரிந்து கொண்டனர். அவர்களின் தந்தையின் மறைக்கப்பட்ட போராட்டங்கள், அவர்கள் கடினமாக படிப்பதாகவும் பெரிய கனவுகளை காண்பதாகவும் பணத்தின் மதிப்பை மதிப்பதாகவும் தங்களை தாங்களே உறுதி அளித்தனர். That night, Karan and Anjali understood something no school could ever teach: the hidden struggles of their father. They promised themselves to study hard, to dream big, but also to respect the value of money. ரமேஷும் மெதுவாக மாறத் தொடங்கினார். கடன்களை துரத்துவதற்கு பதிலாக தேவையற்ற செலவுகளை குறைத்து சிறிது சிறிதாக சேமித்து வைத்தார். தனது குழந்தைகளுக்கு நிதி ஒழுக்கத்தின் முக்கியத்துவத்தை கற்பிக்கத் தொடங்கினார். Ramesh too slowly began to change. Instead of chasing the loans, he started cutting unnecessary expenses, saving little by little and teaching his children the importance of financial discipline. குடும்பத்தில் போராட்டங்கள் வந்தன, ஆனால் அவர்கள் ஒன்றாக நின்றார்கள். அதுதான் எல்லா மாற்றத்தையும் ஏற்படுத்தியது. The family still had struggles, but they stood together, and that made all differences. ரமேஷின் கதை அவருடையது மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ள பல நடுத்தர குடும்பங்களின் யதார்த்தம். The story of Ramesh is not just his own, it is the reality of many middle class families around us. கேட்கும் ஒவ்வொரு டீனேஜரும் இதை நினைவில் கொள்ளுங்கள். பணம் என்பது செலவு செய்வதற்கு மட்டுமல்ல, புத்திசாலித்தனமாக நிர்வாகம் செய்வதற்கு. நிதி பொறிகள் கவர்ச்சிகரமாக தோன்றினாலும் அவை ஒரு முழு குடும்பத்திலிருந்து அமைதியையும் மகிழ்ச்சியையும் தொலைத்துவிடும். To every teenagers listening, remember this: money is not just for spending, it is for managing wisely. Financial traps look tempting, but they can steal peace and happiness from an entire family. உங்கள் பெற்றோரின் முயற்சிகளுக்கு மதிப்பளியுங்கள். அவர்களின் போராட்டங்களை மதிக்கவும். கடன் சுழற்சியில் சிக்காமல் எப்படி வாழ்வது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உண்மையான செல்வம் பணத்தில் இல்லை, அது அன்பு, ஒற்றுமை மற்றும் அமைதியான சுமைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கையை வாழ்வதில் உள்ளது. Value your parents' effort, respect their struggles, and learn how to live without falling into the cycle of debt. Because true wealth is not in money, it is in love, unity, and living a life free from silent burdens. Thank you for watching this video. Kindly do like and subscribe our channel.